Covering chain என்ன பேச்சுமா இதெல்லாம்? எங்க குடும்பத்துல யாருக்கும் அந்த அவசியம் கிடையாது. எங்க வீட்டுல இருந்து ஆள் போகணும்னு இல்ல, எங்க வீட்டு டிரைவர் போனா போதும். சிட்டியில் இருக்க அத்தனை நகை கடையில இருந்தும் ஒரு வார்த்தை ஏன்னு கேட்காம எத்தனை பவுன் நகை வேணா கொடுத்து அனுப்புவாங்க. பணத்தை பத்தி பேசக்கூட மாட்டாங்க. ஏன் ஆளு போகணும்னு கூட இல்ல, ஒரு போன் போட்டா போதும், அத்தனையும் வீடு தேடி வரும். அப்படி இருக்கும் போதே சந்துரு எதுக்கு அப்படி ஒரு காரியத்தை பண்ண போறான்? என்ன பேச்சுமா இதெல்லாம்?
அப்போ நான் போய் சொல்றேனா அங்கிள்?
ஐயோ ஸ்வேதா,
நான் உங்களை ஏமாத்துறேனா? எங்க குடும்பத்துக்கு மட்டும் கவரிங் நகைய கொடுத்து ஏமாத்துற பழக்கம் இருக்கா?
ஏ, நீ போய் தாண்டி சொல்ற.
சந்துரு வேணாண்டா.
நான் கொடுத்த செயினை மாத்திட்டு என் மேல பழி போறதுக்காகவே வேற செயினை வச்சு நீ ஏமாத்தினாலும் ஏமாத்துவாடி.
பாத்தீங்களா அங்கிள், அவ என்ன பேசுறான்னு?
நீ பண்ணுவ.
கவரிங் செயின், கழுத செயின், என்ன பேச்சு இதெல்லாம்? ஒரு நல்ல குடும்பத்துல பேசுற பேச்சா இதெல்லாம்? ராஜாராம், இந்த வீட்டுல என்னப்பா நடக்குது?
ஸ்வேதா, அந்த செயினுங்க போய் எடுத்துட்டு வா.
இந்தாங்க.
அது தங்கம் தானே, அது எப்படி கவரிங் ஆகும்? ஸ்வேதா ஏன் இப்படி சொல்றா?
ஆஹா, நாம என்னைக்கோ வெடிக்கிறதுக்காக வாங்கி வச்சிருந்த சரவெடி இன்னைக்கே வெடிச்சிருச்சா? பேஷ் பேஷ், த கரெக்டா புடிச்சிருங்க.
ஆமா, இது விருந்துக்கு போனப்போ பவித்ரா வீட்ல கொடுத்து அனுப்புன செயின் ஆச்சே.
ஆமா, பவித்ரா செயின் தான் அது. அவங்க அப்பா கொடுத்ததா சொன்னாங்க. நான் ஸ்வேதாக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு எதுவும் வாங்காமல் இருந்தேன். அப்போ பவித்ரா தான் அவங்க செயினை கிஃப்ட் பண்ண சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க.
அது நான் கொடுத்ததுதான். அப்பா அம்மா எனக்குன்னு பண்ண சேவிங்ஸ்ல வாங்கினது. ஆசாசையா எனக்கு வாங்கி போட்டாங்க.
ஓ, பவித்ரா வீட்ல கொடுத்த செயினா? இங்க கொடு பாப்போம். ஆமா, இது கவரிங்க.
ஏதோ நான் போய் சொன்ன மாதிரி சொன்னீங்க. இப்ப பாருங்க, வீட்டு பெரியவங்க அவங்களே இதை பார்த்து சொல்றாங்க இது கவரிங் தான்னு.
இல்லை அப்பா, பொய் சொல்கிறாப்பா இவ. எல்லாரும் பொய் சொல்கிறாங்க. பவித்ரா வீட்டில் எப்படிப்பா கவரிங் செயின் போடுவாங்க? அவங்க அப்பா அம்மா ஆசை ஆசையாக அவங்க ஒரே பொண்ணுக்கு லைஃப் டைம் சேவிங்லேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. எப்படிப்பா கவரிங் கொடுப்பாங்க சொல்லுங்கப்பா.
ஏ சந்துரு, குடிச்சிட்டு போதையில உளறாத. அவங்க வீட்ல இருந்து குடுத்துருக்காங்கல்ல, குடுக்காமலா கவரிங் செயின் நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கு?
இல்ல, கடவுள் சத்தியமா என் அப்பா அம்மா எனக்கு போட்டு விட்டது தங்க செயின் தான்.
அண்ணி, அவதான் இவ்ளோ தூரம் சொல்றாள்ல, அவ அப்பா அம்மா போட்டதுன்னு. கண்டிப்பா அது தங்க செயினா தான் இருக்கும். எதுக்கு எல்லாரும் போட்டு குழப்பிக்கிறீங்க?
இங்க பாரு பொன்னி, எல்லா சமயத்திலயும் நீ அவளை காப்பாத்த முயற்சி பண்ற மாதிரி இப்பவும் காப்பாத்த முயற்சி பண்ணாத. அவ குடும்பம் ஒரு கேடுகட்ட குடும்பம். பெத்த பிள்ளைக்கு கவரிங் செயினை போட்டு அனுப்பியிருக்காங்க. அவளை நீ மெச்சிக்கிட்டே இருக்காத. இங்க பாரு, செயின் எப்படி பல்ல காட்டுதுன்னு. இந்த ராஜாராம், இத நீயே பாரு.
ஐயோ அம்மா, சத்தியமா அப்படி இல்லம்மா. எங்க வீட்டுல தங்க செயின் தான் அம்மா போட்டு அனுப்புனாங்க.
ம்
பவித்ரா, கொஞ்சம் இங்க வாமா.
அங்கிள்.
உன் வீட்டில் போட்ட நகைய நீ தானே கொண்டு வந்த?
ஆமா அங்கிள்,
அதை எங்க வச்ச?
பீரோல தான் அங்கிள் வச்ச.
சரி, பீரோல வச்ச நகைய நீ தானே எடுத்து சந்துருட்ட கொடுத்த?
ஆமா.
ம்
சந்துரு, நீ இதை நேரா கொண்டு போய் ஸ்வேதாட்ட தானே கொடுத்த?
ம் ம் ஆமாம்.
அப்புறம் எப்படிம்மா தங்கச்செயின் எப்படி கவரிங்கா மாறிச்சு?
ஆ
அங்கிள், கடவுள் சத்தியமா எங்க வீட்ல தங்க செயின் தான் அங்கிள் கொடுத்தாங்க.
ஏ பவித்ரா, நீ சும்மா சும்மா இங்க கண்ணை கசக்கிக்கிட்டு நாடகத்தெல்லாம் போடாத. நீ இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே உன்கிட்ட ஏதோ தப்பு இருக்கு. ஒரு நாள் ஒரு பொழுதாவது நீ உண்மையை பேசியிருக்கியா? எங்க எல்லாரையும் நம்ப வச்சு மோசம் பண்ணவன் நீ. நீயும் மோசக்காரிதா, உன் குடும்பமும் மோசக்கார குடும்பம்தான்.
பாத்தியாம்மா, உங்க அப்பா அம்மா பண்ண தப்பு பாவம் இவங்க வாழ்க்கையை பாதிச்சிருச்சு.
ஐயோ அங்கிள், அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அங்கிள்.
அண்ணி, இங்க பாருங்க, பவித்ரா ரொம்ப நல்ல பொண்ணு. அவ இந்த மாதிரி எல்லாம் தப்பு செய்யறவில்ல. அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப நல்லவங்க தான்.
இங்க பாரு பொன்னி, நீ தேவையில்லாம இவளுக்கு வக்காலத்து வாங்கி உன்னோட வாழ்க்கையும் கெடுத்து வச்சிருக்க. இத பாரு, நீ கொஞ்ச நாள் அவகிட்ட இருந்து விலகிரு, அப்பதான் எல்லாமே சரியாகும்.
ஐயோ கடவுளே, எல்லாரும் முன்னாடி இவ இப்படி தலை குனிய வைக்கிறாளே. நான் என்ன உன்கிட்ட நகை கேட்டேனா இல்ல சீர்வரிசை கேட்டேனா? நான் என்னடி கேட்டேன் உன்கிட்ட? எதுக்குடி இப்படி பண்ண? ஐயோ.
ச்சே, இதெல்லாம் கேட்கவே காது கூசுது. ரொம்ப அருவருப்பா இருக்குக்கா. என்ன நடக்குதுங்க?
அப்பா.
இங்க பாருமா, இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தெளிவு வரணும்னா உங்க அப்பா இங்க வரணும்.
ம்.
அவர் ஃபோன் பண்ணி வர சொல்லு.
ம் போடா.
ஏ பவித்ரா, போன் பண்ணி உங்க அப்பா வர சொல்லு.
ஏய் விசாலம், ஏன்
எதுக்கு?
சும்மா இருங்க, சும்மா இருங்க, இதுக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டாம், வரட்டும் அவங்க.
இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக்குற?
பவித்ராமா? ஹலோ.
அப்பா, நீங்க போட்ட செயின் கவரிங் செயின் அப்பா. சூர்யா சொல்றாரு, இங்க பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குப்பா, நீங்க உடனே கிளம்பி வாங்கப்பா.
வாங்க.
பவித்ரா,
அப்பா,
அம்மா பவித்ரா, என்ன என்னாச்சுமா? பவித்ரா என்னாச்சுமா? என்னாச்சு? சம்பந்தி, சம்பந்தி என்னாச்சு சம்பந்தி? என் பொண்ணு போன்ல என்னென்னமோ சொல்றா சம்பந்தி. என் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது சம்பந்தி. இங்க என்ன நடக்குது சம்பந்தி?
வாங்க, இங்க என்ன பிரச்சனைன்னு தெரியாமதான் வரும்போதே பொய் சாட்சி சொல்றதுக்கு ஒரு ஆளை கையோட கூட்டிட்டு வந்திருக்கீங்களாக்கும்?
அண்ணி,
ஐயோ இல்ல அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பொய் சாட்சி சொல்றதுக்கெல்லாம் கூட்டிட்டு வரலம்மா, உண்மையை சொல்றதுக்கு தாம்மா கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ம்
எங்க குடும்பத்துக்கு எப்பவுமே நகை பண்ணி கொடுக்கறவரு இவருதாம்மா. அதான் அவரை வச்சே சொல்லான்னு தான் நான் கூட்டிட்டு வந்தேன். பொய் சாட்சியெல்லாம் சொல்றதுக்கு நான் கூட்டிட்டு வரலம்மா.
ஏங்க, உங்ககிட்ட நகை கேட்டமா நட்டு கேட்டமா? ஆ, எங்க பையன் பண்ணக்கூடாத தப்பு பண்ணிருக்கான், அதோட ஒழிஞ்சு போகட்டுமேனு உங்க பொண்ணை நாங்க எங்க வீட்டுக்குள்ள ஏத்துக்க தானே செஞ்சோம். நீங்க ஏன் ஏதாவது இப்படி அசிங்கமான வேலையை பண்ணி எப்ப பார்த்தாலும் எங்களை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா, பெத்தவங்க பொண்ணுக்கு நகை போடுறது முறைதானம்மா. அதைத்தானம்மா நாங்க செஞ்சோம். அது இப்படி ஆகும்னு நாங்க நினைக்கவே இல்லம்மா.
நகை போடுறது முறைதான், வக்கு இருந்தா தங்கத்துல போடணும், இல்லன்னா பேசாம இருக்கணும். இப்படி போலி நகையை போட்டு பொண்ணுகிட்ட தங்கம்னு சொல்லி ஏமாத்துன்னு சொல்லி அனுப்பக்கூடாதுங்க.
அம்மா, அம்மா,
பவிமா.
விருந்துக்கு கூப்பிட்டு அனுப்பி மூக்கறுத்து அனுப்புவீங்களா? உங்களால என் குடும்பத்துல நான் தலை நிமிர்ந்து கூட நிக்க முடியல, அவ்வளோ அவமானமா இருக்கு.
ஐயோ மாப்பிள்ள, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசுனீங்கன்னா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும் போல இருக்கு மாப்பிள்ள. கடவுள் சத்தியமா சொல்ற மாப்பிள்ள, தங்கத்துலதான் மாப்பிள்ள நாங்க நகை செஞ்சு போட்டோம்.
ஹலோ மிஸ்டர், உங்க பேர் என்ன?
தணிகாச்சலம் சார்.
சொல்லுங்க தணிகாச்சலம். அவங்க தங்கத்தில் தான் நகை போட்டாங்கன்னா அந்த நகை எப்படி மாறிச்சு? நீங்க எது மாத்திட்டீங்களா? ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுங்க, இல்லை நான் போலீஸை கூப்பிட வேண்டியிருக்கும்.
ஐயோ சார், பரம்பரை பரம்பரையா நாங்கள் நகை செஞ்சு கொடுக்குறவங்க. சென்னையில் நூறு குடும்பங்களுக்கு மேலே நாங்கள் நகை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் எங்கள் மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை சார். அந்த நகையை ஒரு நிமிஷம் கொடுங்க சார், நான் பார்க்குறேன். எங்கள் கடையில் பண்ணுற நகைகளுக்கெல்லாம் டிஎஸ்ன்னு சிம்பிள் போட்டிருக்கோம் சார். இதில் ஜிஎஸ்ன்னு போட்டிருக்கு
ம்
சார். இது எங்கள் கடையில் செஞ்சதில்லை சார்.
நகையில இப்படி எல்லாமா ஒரு விஷயம் இருக்கு, இது கூட நமக்கு தெரியாம போச்சே.
ஜிஎஸ்ன்னு போட்டிருக்கா, நகையை கொடுங்க. ஆமா, ஜிஎஸ்ன்னு தான் போட்டிருக்கு. நம்ம ஃப்ரெண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்காரு. ஜிஎஸ்ன்னு போகிறது எந்த கடைன்னு விசாரிச்சிடலாம், வாங்க போகலாம்.
என்னங்க, ராணி அக்காவா தான் இருக்கும். ஸ்வேதாக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக காலையிலே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்டுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க மனசு வருத்தப்படுவாங்க. அவங்க வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போயிட்டோம், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பேசிக்கலாமே.
முழுசா நனைஞ்சாச்சு, இதுக்கப்புறம் முக்காடு எதுக்கு பொன்னி?
அண்ணி
சும்மா இரு.
இங்க பாருங்க, ராணியம்மா நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் தானே, அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியட்டும். அப்பதான் உரைக்கிறவங்களுக்கு உரைக்கும்.
அண்ணி என்ன பேசுறீங்க? நமக்கே உண்மை எது பொய் எதுன்னு எதுவுமே தெரியாது.
ஆ
முதல்ல உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமாக்கா, ராணிமா வந்துட்டு போகிற வரைக்கும் நாம் இந்த விஷயத்தை பற்றி பேச வேணாம்.
ம்.
வாங்கக்கா.
பொன்னி,
வாங்க.
அட மொத்த குடும்பமும் இங்க இருக்கீங்க போல இருக்கு. அப்ப நான் நல்ல நேரத்துல தான் வந்திருக்கேன்.
ஆ ஆமாக்கா, அது நீங்க வரப்போறீங்கன்னு எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தேன். அதான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ, இந்த வீட்ல எல்லாரும் என் மேல வச்சிருக்கிற பாசம் தான் என்ன மறுபடியும் மறுபடியும் வர வைக்குது. ஆமா, நேத்து ராத்திரி ஸ்வேதாவோட பிறந்த நாள் ஜாம் ஜாம்னு கொண்டாடி இருக்கீங்க. ஏன் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நானும் வந்து கொண்டாடி இருப்பேன்ல.
அது ஒண்ணும் இல்லக்கா, ராத்திரி நேரத்துல எதுக்கு உங்களுக்கு சிரமம் கொடுக்கணும்னு தான்.
ம், ஸ்வேதா அப்பா அம்மா வந்தாங்களே, அவங்களுக்கு மட்டும் ஏன் சிரமத்தை கொடுத்தீங்க? இதெல்லாம் சிரமம் இல்ல பொன்னி, இது எல்லாத்துலயும் தான் சந்தோஷம் இருக்கு. ஏ ஸ்வேதா, இங்க வா, இங்க வா. தா, உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா. தா, சிரிச்சுக்கிட்டு வாங்க வேண்டியது தானே, என்ன உம்முன்னு மூஞ்சி வச்சிருக்கேன். சிரி சிரி. ஆ சரி சரி.
Thanks aunty.
பவித்ரா அப்பா கூட வந்திருக்கார் போல இருக்கு.
ஆமா ஆண்டி, ஸ்வேதாவோட பர்த்டேக்கு விஷ் பண்றதுக்காக வந்திருக்காரு.
ஓ பரவாயில்லையே, ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கு. இப்படிதான் இருக்கணும் உறவு, அப்பதான் பலமா இருக்கும். ஆமா, இவர் யாரு? நான் பார்த்ததே இல்லையே.
அவரு தங்க நகை செய்கிற ஆசாரி. பவித்ராவோட அப்பா கூட்டிட்டு வந்திருக்காரு. பவித்ராவுக்கு எந்த மாதிரி நகை செய்யலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
ஓ சரி சரி சரி. எல்லாரும் ஏதோ முக்கியமான விஷயத்துல இருக்கீங்க, நீங்க பேசுங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரிக்கா.
சரியா? ராஜாராம், நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
சரி தா பவுனு,
அக்கா.
போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.